அன்பு நேயர்களே வணக்கம். வருகின்ற செவ்வாய்க்கிழமை, அதாவது 4/11/25 அன்னைக்கு இரண்டு முக்கியமான நிகழ்வுகள். முதல்ல அன்னைக்கு செவ்வாய்க்கிழமையும் அஸ்வினி நட்சத்திரமும் சேர்ந்து வருகிறது. அதற்கு பௌமாஸ்வினி அப்படின்னுட்டு பேர். அன்னைக்கு நம்ம யாரை வழிபட வேண்டும் என்று சொன்னால் நரசிம்மமூர்த்தியை வழிபட வேண்டும். சிலருக்கு பார்த்தீங்கன்னா இரத்த காயம் ஏற்பட்டு கொண்டே இருக்கும், சிலர் குடும்பத்தில் விபத்துக்கள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும், சில அகால வேண்டத்தகாத சம்பவங்களெல்லாம் நடந்து கொண்டிருக்கும். அப்படி இருக்கிறவர்கள் இந்த பௌமாஸ்வினி தினத்தில் மாலையிலே ஒரு அகல் விளக்கிலே நெய்யை போட்டு திரியை போட்டு அந்த நரசிம்மமூர்த்திக்கு ஏற்றி வைத்து இந்த வழிபாட்டினை முறையாகச் செய்தால், அந்த நரசிம்மரை வணங்கினால், அல்லது நரசிம்மர் இருக்கிற கோயில் ஏதாவது பக்கத்தில் இருந்தால் அங்கே போய் விளக்கு போட்டு வணங்கினால் நமக்கு நல்ல ஆயுள் விருத்தி உண்டாகும், மரண பயம் போகும், தைரியம், மன தைரியம் கிடைக்கும். மனதைரியம்தான் எல்லாவற்றுக்குமே அடிப்படை. மனதைரியம் மட்டும் இருந்துவிட்டால் எந்த கஷ்டங்களையும் நாம் வென்றுவிடலாம். அதற்கான ஒரு தெளிவை தருபவர் தான் நரசிம்மமூர்த்தி. அவர் பின்னாடி இருந்து ஆபத் பாந்தவனாக நம்மை காப்பாற்றுவார். அப்படிப்பட்ட நாள் இந்த பௌமாஸ்வினி நாள். அடுத்ததாக இந்த நாள் 63 நாயன்மார்களிலே மிகவும் பிரசித்தி பெற்ற திருமூல நாயனாருடைய குரு பூஜை தினம். அஸ்வினி நட்சத்திரம், ஐப்பசி மாதத்தில் அஸ்வினி நட்சத்திரம்தான் அவர் இறைவன் அடி சேர்ந்தார். அப்படிப்பட்ட ஒரு நாள் என்பதனாலே அவருடைய குரு பூஜை என்பது எல்லா இடங்களையும் நடக்கும். அவர் இந்த திருவாவடுதுறைக்கு பின்னாடி இருக்கக்கூடிய சாத்தனூர் என்கிற திவ்யதேசத்திலே தான் அவர் அவதாரம் பண்ணார். அவருடைய அந்த முடிவு முக்தி என்பது திருவாவடுதுறை, அங்கே தான். அங்கே ரொம்ப சிறப்பாக நடக்கும் இந்த பூஜை. அந்த பூஜை நாள் குரு பூஜை நாள், ஐப்பசி மாதம் அஸ்வினி நட்சத்திரம். இவரை திருமூல நாயனார்ன்னுட்டு சிவனடியார், மிகச்சிறந்த சிவனடியாராக வைக்கலாம். காரணம், இவர் யாருன்னு முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். இவர் அந்த கைலாயத்திலே காக்கக்கூடிய பூத கணங்களிலே திருநந்தி தேவர், நந்தி, அந்த திருநந்தி தேவரனுடைய மாணாக்கர்களிலே ஒருவர், அஷ்டமா சித்திகளையும் கைவரப் பெற்றவர். இவர் அகத்தியரை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு அங்கேருந்து புதிய மலைக்கு வர்றார். புதிய மலை என்பது தெற்கே இருக்கக்கூடிய மலை, வடக்கே இருக்கக்கூடிய மலை கைலாயம். அங்கே இருந்து வர்றார். கேதார்நாத் இப்படியெல்லாம் பார்த்துக்கிட்டே வர்றார். வந்து திருக்காஞ்சியிலே கொஞ்ச நாள் தங்குறார். அங்கே சிவமுனிவர்களோடு எல்லாம் பழகிறார். அப்புறம் அப்படியே வந்து தில்லை கூத்தனை தரிசிக்கிறார். அப்புறம் அப்படியே தெற்க நடந்து நடந்து வந்து கடைசியாக அவரை சாத்தனூருங்கிற கிராமம், அதுக்கு பக்கத்தில் திருவாவடுதுறை. அந்த திருவாவடுதுறையில் அந்த ஈசனையே வணங்கி இருக்கின்ற பொழுது ஒரு நாள் அவர் கோயிலுக்கு போவார், தியானத்தில் இருப்பார், அந்த ஈசனை கண்டு வணங்குவார். அப்புறம் வந்து ஒரு இடத்துல உட்கார்ந்திருப்பார். அப்படி இருக்கின்ற பொழுது அவர் காதில் பசுக்களெல்லாம் அழுகின்ற ஒரு சத்தம் கேட்குது. பக்கத்தில் இருக்கக்கூடிய சோலையிலே மேய வந்த பசுக்களெல்லாம் அழுது கொண்டிருப்பதை பார்த்து என்னவோ ஏதோ என்று இரக்கப்பட்டு அந்த இடத்திலே போகும் பொழுது அந்த பசு மேய்த்த அந்த இடையன் ஒரு பாம்பினால் கடிபட்டு இறந்து போய்விடுகிறார். அந்த இடையனுடைய உடலை சுற்றி அந்த பசுக்களெல்லாம் மேய்ப்பார் இல்லாமல் தன்னை மேய்த்தவன், எத்தனை அன்பு பாருங்கள், மேய்ப்பார் இல்லாமல் இப்படி இறந்து கிடக்கிறாரே என்று கண்ணீர் வடித்து ஓவென்று கதறி அழுவதை பார்த்து மனம் தளர்ந்து தான் பரகாய பிரவேசமாக அந்த மூலன் என்கின்ற அந்த இடையனுடைய உடலிலே இவர் போய் புகுந்து கொள்ளுகிறார். தன்னுடைய உடலை ஒரு இடத்திலே கிடத்தி வைத்து விடுகின்றார் மறைவாக. அதே பசுக்களெல்லாம் உடனே தங்களுடைய எஜமானன் பிழைத்ததாலே அவைகளெல்லாம் மகிழ்ந்து நாக்காலே நக்கி மேய்ச்சலை மறுபடி தொடர்கின்றன. அன்று மாலை அவைகளெல்லாம் அந்த கொட்டடியிலே போய் அடைகின்றன. அவரவர் இடத்துக்கு அது பசுமாடு அது பாட்டுக்கும் போயிடுது. உடனே அவர் உடனே பசுவையெல்லாம் விட்டுட்டு சரி பசுக்களெல்லாம் அடைச்சி விட்டோம், இனிமேல் பிரச்சனை இல்லைன்னுட்டு நினச்சிக்கிட்டு இவர் ஒரு இடத்துல நிற்கின்ற பொழுது இவருடைய மனைவி, அந்த இடையனுடைய மனைவி, ஐயோ கணவனார் இன்னும் வரவில்லை என்று பார்க்கும் பொழுது இவர் நிற்பதைக் கண்டு இவரை தொடுவதற்கு முனைகிறார் தன்னுடைய கணவன். ஆனால் ஒரு மாற்றத்தை பார்க்கிறார். உடனே இவருக்கு தெரிகிறதல்லவா, அந்த இவருடைய கணவன் இறந்து விட்டான், கணவனுடைய உடலிலே தான் இருக்கிறோம் என்பதை தெரிந்து கொண்டு அந்நிய பெண்ணை தொடக்கூடாது என்பதற்காக நீ தொடாதே, நான் உன் கணவன் அல்ல என்று சொன்னவுடன் அவள் கோ என்று கதறி அழுது ஊராரையெல்லாம் கூட்டி நியாயம் கேட்கின்ற பொழுது இவருடைய அந்த தேஜஸ் முகத்தைக் கண்டு இவர் தவநெறிக்கு சென்று விட்டார், இனி உன் கணவனை நீ இவரிடத்திலே தேடுவது தகாது என்று அந்த பெண்ணுக்கு ஆறுதல் கூறி அழைத்துச் சென்று விடுகிறார்கள். அதற்கு பிறகு இவர் ஒரு சமாதியிலே அமைந்து எப்பொழுது பார்த்தாலும் சிவ சிந்தனையிலேயே திளைத்து மூழ்குகின்றார். அப்பொழுதுதான் அவர் திருமந்திர மாலை என்கிற நூலை இயற்றுகிறார். வருஷத்துக்கு ஒரு பாட்டு. இது சாதாரணமான ஒரு விஷயமே கிடையாது. ஏன்னா இன்னைக்கு இந்த ஒரு பாட்டினுடைய அடிப்படையை புரிந்து கொண்டால் இந்த மனிதகுலமானது மிகச்சிறியதாக மாறிவிடும், மிகச்சிறந்ததாக மாறிவிடும். ரொம்ப எளிமையான திருமந்திரத்துக்கு அர்த்தம் புரிவது என்பது ரொம்ப கஷ்டம். அதுக்கு உள்ளர்த்தங்களெல்லாம் நிறைய இருக்குது, அதில் சைவ தத்துவங்களெல்லாம் இருக்குது. ஆனாலும் நம்ம எளிமையாக படிக்கக்கூடிய, எளிமையாக புரிந்து கொள்ள வேண்டிய இந்த மனிதகுல மேம்பாட்டுக்கு உதவுகின்ற பல கருத்துக்களும் திருமூலர் சொல்லியிருக்கிறார். அதில் ஒரு அற்புதமான பாட்டு பாருங்க. அன்பும் சிவமும் இரண்டென்பர் அறிவிலார், அன்பே சிவமாவது யாரும் அறிகிறார், அன்பே சிவமானது ஆரும் அறிந்தபின் அன்பே சிவமாய் அமர்ந்திருந்தாரே. ரொம்ப அழகா சொல்றார். இப்போ என்ன சொல்றார்? அப்படி யாருக்கெல்லாம் அன்பு இருக்கிறதோ அவர்களெல்லாம் சிவம், சிவசாநித்தியம் உள்ளவர்கள், ஈசனின் அருளை பெற்றவர்கள் என்று ரொம்ப அழகா சொல்றார். ஆனால் யாருக்கு அந்த அறிவு இல்லையோ, அந்த ஞான தெளிவு, இந்த இடத்துல அறிவு என்பது உலகியல் அறிவு கிடையாது, ஞான அறிவு. ஞான அறிவு இல்லாதவர்கள் அறிவிலார், மெய்யறிவு இல்லாதார். அவர்கள்தான் அன்பு வேறு சிவம் வேறு. காரணம், அந்த கோயிலுக்கு போனோம்னா அந்த கும்பிடுறவனை கூட தள்ளிக்கிட்டு போவான் இல்லையா? அங்கே இருக்கக்கூடிய ஏழையை பார்க்க மாட்டான். அந்த ஈசன் தான் நமக்கு எல்லாம் என்று நினைப்பானே தவிர அந்த ஈசனே ஒரு ஏழையாக அமர்ந்திருந்தாலும் கூட புறக்கணித்து விட்டு அந்த ஈசனை தொழப்போவான். அவனுக்கு வித்தியாசம் தெரியாது. அன்பு வேறு சிவம் வேறு என்று நினைக்கக்கூடிய ஒரு உலகியல் சிந்தையிலேயே உழல்பவர்கள். ஆனால் அன்பும் சிவமும் எப்படி ரெண்டும் ஒன்று தான். அன்பே சிவமாவது, அன்பே சிவமாவது யாரும் அறிகிறார், அன்பே சிவமானது அறிந்தபின், அன்புதான் சிவம் என்பது தெளிவு எப்ப மனசுக்கு வருதோ அப்போ அன்பே சிவமாய் அமர்ந்திருந்தாரே அப்படிங்கிறார். ரொம்ப எளிமையா சொல்றார். இத்தனை அழகாக நம்முடைய வாழ்க்கை நெறிகளை வகுத்து கொடுத்த அந்த திருமூலரை நாம் சிந்திக்க வேண்டும். அவருடைய குரு பூஜை தினம் ஐப்பசி மாதம் அசுவனி நட்சத்திரம் இன்றைக்கு.